கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே அன்பின் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் இந்த அருமையான வல்லமையான இரவு ஜப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன் ஏனென்றால் நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாய் நீங்கள் எந்த பிரச்சனைகள் எத்தனை துன்பங்கள் போராட்டங்கள் உபத்திரவங்கள் மத்தியிலே இருந்தாலும் சரி ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த நடக்காம போயிருக்கலாம் ஒருவேளை நீங்கள் இதுவரை காத்துக்கொண்டே இருக்கிற ஒருவேளை காத்திருக்கிற நான் ஐயா என்று எனக்கு ஒரு புது பலன் வரும் எப்பொழுது ஒரு புது பலன் அடைவேன் எப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது போல போல கழுகு அடித்து உயரே உயரே எழும்புகிற காலம் கஷ்டங்கள் வறுமை நஷ்டங்களில் இருந்து விடுபட்டு ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான ஐஸ்வர்யமான வாழ்க்கையை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம் அல்லது நான் அநேக காரியங்களிலே இன்னும் சிறக்கவில்லை அநேக காரியங்களிலே நான் நடந்த நான் நினைத்த காரியங்கள் நான் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் கைகூடாமற் போய்விட்டது ஒருவேளை நான் தீமை வந்தது நஷ்டமும் கஷ்டமும் என்னை வந்து சூழ்ந்து கொண்டது ஒருவேளை ஐஸ்வர்யத்திற்காக காத்திருந்தேன் ஐயா எனக்கு நஷ்டமும் கடனும் தோல்வியும் வந்து என்னை ஓ மலை பாம்பை போன்று என்னை சுழன்று கொண்டு என் உயிரையே

இருந்து இப்பொழுது மோசே மறித்து போன பொழுது தேவன் யோசுவாவை குறித்து கட்டளை கொடுத்து சொல்லுகிற காரியங்களை நான் எப்படி நிறைவேற்றப் போகிறேன் வாழ்க்கையிலே போன்ற காரியங்களில் எப்படி நான் வெற்றி சிறக்க போகிறேன் மாபெரும் ஒரு தலைவனோடு பய பயணித்த நான் பிரயாணம் சென்ற நான் வாழ்ந்த நான் இனி எப்படி தனிமையில் என் காரியங்களை செய்ய போகிறேன் என்று நினைத்திருக்கலாம் ஒருவேளை அதுபோல நீங்களும் இன்று ஐயா என்னோடு இருந்த பணம் எல்லாம் போய்விட்டது என்னோடு இருந்த பொருள்கள் எல்லாம் நான் இழந்து விட்டேன் என்னோடு இருந்த ஐஸ்வர்யங்கள் என் கைவிட்டு போய்விட்டது என் அழகெல்லாம் என்னை விட்டு பாத்தியெல்லாம் I mean they would do. போய்விட்டது நான் நம்பியிருந்த என் கணவனும் என்னை கைவிட்டு போய்விட்டான் என்று சிலர் சொல்லலாம் சிலர் நான் நம்பியிருந்த பிள்ளைகள் என்னை மறுதளித்து போனார்கள் நான் காரியங்களிலே கஷ்டங்களும் நஷ்டங்களும் கடன்களும் அவமானங்களையும் நான் சந்தித்து வருகிறேன் என்று சொல்லலாம் அன்பு தேவ பிள்ளைகளே நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் ஜபங்களை கேட்டிருக்கிறார் நிச்சயமாய் உங்களோடு கர்த்தர் பேச விரும்புகிறார் ஒரு அற்புதமான காரியத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்பும் மகிமையான ஆசிர்வாதங்களின் ஒரு அற்புதமான திறவுகோலை உங்கள் கையிலே கொடுக்க விரும்புகிறார் மறந்து விடாதிருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே இந்த ஆச்சரியமான அதிசயமான மகிமையான ஆசிர்வாதங்களின் திறவுகோலை கையிலே பிடித்துக் கொள்ளுங்கள் நிச்சயமாய் நிச்சயமாய் ஓ அநாதி கதவுகள் எல்லாம் உங்களுக்கு முன்பாக திறக்க முடியாதபடி மிக நீண்ட காலமாய் அநாதி காலமாய் திறக்க முடியாது கதவுகள் எல்லாம் உங்களுக்கு முன்பாக திறக்கும் வாசல்கள் எல்லாம் அடைபட்டு இருந்த ஒருவேளை வெங்கல கதவு போல அடைபட்டு இருந்த எல்லா வாசர்களும் உங்களுக்கு முன்பாக தலைகளை உயர்த்தி உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் குடும்பத்தின் காரியங்களுக்காக அவைகள் திறக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை அன்பு தேவ பிள்ளைகளை யோசுவா ஒன்று ஒன்பதிலே கர்த்தர் இப்படியாக யோசுவாவுடன் சொன்ன ஒரு நல்ல வார்த்தையை நீங்கள் நிச்சயமாய் எடுத்துக் கொள்ளுங்கள் நான் உனக்கு கட்டளையிடவில்லையா பலன் கொண்டு பலம் கொண்டு திடமனதான் நல்லதாயிரு திகையாதே கலங்காதே நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகி கர்த்தர் உன்னோட இருக்கிறார் அல்ல லூயா இருப்பார் அல்ல இருக்கிறார் என் அன்பு தேவ பிள்ளைகளே இருக்கிறார் அவர் உங்களோடு தான் இருக்கிறார் உங்கள் படகில் தான் பிரயாணம் பண்ணுகிறார் உன்னோட இருக்கிறார் என் அன்பு சகோதரியே என் அன்பு சகோதரனே அவர் உங்களை விட்டு விலகுவதற்கு அவர் பொய் சொல்லுகிற ஒரு தெய்வம் அல்ல அவர் இம்மேனுவேல் கர்த்தர் நம்மோடு இந்த இந்த கர்த்தர் நம்மோடே இருக்கிறவர் நம்மை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுபக்கிறவர் என்பதை என் அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாய் யோசுவாவுக்கு சொன்ன இன்று அவருடைய வார்த்தைகள் மூலமாக அவருடைய மூலமாக உங்களுக்கு கொடுக்கிற அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் உங்களுக்கு பொய்யாய் போவதே இல்லை நிச்சயமாய் அவைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை யோசுவாவிடம் ஒரே ஒரு நல்ல அற்புத ரகசியத்தை கற்றுக் கொடுத்தார் பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை நிச்சயமாய் அவர் சொன்ன நல்ல வார்த்தைகளை அந்த கற்பனைகளை கட்டளைகளை நீங்கள் கை கொண்டு பொழுது உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் நன்மை உண்டாகும் செழிப்பு உண்டாகும் ஆரோக்கியம் உண்டாகும் விடுதலை உண்டாகும் ஐஸ்வர்யம் உண்டாகும் எந்த மாற்றமும் இல்லை எதிர் எல்லா சத்துருக்களையும் எதிர் வருகிற எல்லா சத்துரு போராட்டங்களையும் எல்லா குழப்பங்களையும் சிக்கங்கள் எல்லா சூழ்நிலைகள் சோதனைகளிலும் இருந்து நீங்கள் ஜெயம் வர்களாய் போவீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை இன்றும் சொல்ல முடியும் அருமையான தேவப்பிள்ளைகளை நீங்கள் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள் நீங்கள் போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி நீங்கள் இந்த கர்த்தர் சொன்ன கட்டளைகளை கற்பனைகளை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாது இருப்பீர்களே ஆனால் ஐயா இந்த நியாய பிரமாண புத்தகம் அதாவது வேதத்திலே கர்த்தர் உங்களுக்கு எழுதி தந்த கற்பனைகளையும் கட்டளைகளும் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருக்கும் பொழுது நல்லா கவனிங்க எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி எத்தனை பிரச்சனைகள் துன்பங்கள் உபத்திரவங்கள் போராட்டங்கள் இருந்தாலும் சரி இதில் எழுதர் எழுதியிருக்கிறபடி எல்லாம் வேதத்திலேயும் தேவனாகி கர்த்தர் அவரே அவருடைய கைப்பட எழுதி உங்களுக்கு

யார் என்னை ஜம்ய முடியும்ருவார்கள் அன்பு தேவ பிள்ளைகளை நிச்சயமாய் அந்த வெற்றி உங்கள் கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது சொல்லுகிற நல்ல வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் வாயினால் சொல்லி விசுவாச அறிக்கை செய்கிற தேவனுடைய அவரே தம்முடைய கரங்களினால் தம்முடைய வல்லமையினால் அற்புத அடையாளங்களோடு உங்கள் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் நிறைவேற்றுவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை என்ன சூழ்நிலையை பார்க்கிறீங்களோ அந்த சூழ்நிலைகளுக்கு விரோதமாய் தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளை ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிற ஜனங்கள் உங்களுக்கு எதிராய் வருகிற ஜனங்களை கண்டீர்களே ஆனால் அல்லது கேள்விப்பட்டீர்களே ஆனால் அந்த தகவல் உங்களுக்கு வந்ததே ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டும் நீங்கள் நிச்சயமாய் சொல்ல வேண்டும் ஒரு வழியாய் எங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் சிதறி

வார்த்தையினாலே சொல்லுகிற அற்புதமான தேவ வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் பலிக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை திறக்காத கதவுகள் திறக்கும்படியாக நீங்களே சொல்லுகிறீர்கள் ஓ வெங்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற அன்பின் ஆண்டவர் எங்களோடே வருகிற இம்மானுவேல் ஏசு என்பது அவருடைய நாமம் அவர் நாமம் அதிசயம் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர் எங்களோடும் எங்கள் பிள்ளைகளோடும் எங்கள் ஆபத்திலும் கஷ்டங்களிலும் துக்க

நல்ல வாக்கு தத்தம் உள்ள வார்த்தைகளை உங்கள் வாயினாலே அறிக்கை இடுங்கள் நிச்சயமாய் நீங்கள் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் ஒருவனும் ஒரு காரியமும் ஒரு பிரச்சனையும் சோதனையும் ஐயா ஒரு போராட்டமும் உங்களுக்கு முன்பாக எதிர்ப்பதில்லை காரணம் என்னன்னா அவரே சொல்லுகிறார் நான் மோசையோடு இருந்தது போல நான் யோசுவாவோடு இருந்தது போல உன்னோடும் உன் பிள்ளைகளோடும் இருப்பேன் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கைவிட மாட்டார் என் அன்பு பிள்ளைகளை கர்த்தருக்கு பாதைகளை பள்ளங்கள் எல்லாம் வாழ்க்கை ஒரு பரிசுத்த வாழ்க்கை ஒரு பரலோகத்தை நோக்கி செல்லுகிற பிரயாணப்படுகிற ஒரு உன்னதமான உச்சித மோட்ச யாத்திரையை கடைபிடியுங்கள் ஓ பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிற உங்களோடு நிச்சயமாய் நாளை விட்டு விலகாது உங்களுக்கு வருகிற எல்லா துர்க்கங்கள் துயரங்கள் ஆபத்துகளிலும் அவரே உங்களுக்காக யுத்தம் செய்வார் வழக்காடுவார் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார் அருமையான தேவ பிள்ளைகளை நன்றி செலுத்துகிறோம் சொல்லுங்க வாயத்திறந்து ஐயா நன்றி செலுத்துகிறோம் ராஜா இந்த வேளையிலும் அன்பின் ஆண்டவரும் ரட்சகருமாக எங்களுடைய அன்பின் ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே

புத்தியை விவேகத்தை அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் ஆசைப்பட்டு விரும்பி விண்ணப்பம் செய்த காரியங்கள் எல்லாவற்றிலும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்படியாய் அவைகள் எல்லாம் கைகூடி வரும்படி ஆய் என் தெய்வமே நீர் சொன்னது போலே யோசுவாவோடு சொன்னது போலே நான் மூசைக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும்

விரைவாய் அதி விரைவாய் அன்பு தேவ பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கும் திருமணங்கள் விரைவாய் நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்துடைய அனுகிரகம் இன்றே இறங்கி வரட்டும் நன்றி செலுதுகிறோம் இன்னும் வாடகை வீடுகளிலும் வீடில்லாமலும் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும்படியாய் செபிக்கிறோம் சுவாமி அடைக்கலான் குருவிகளுக்கும் தகைவலான் குருவிகளுக்கும் தங்க கூடும் இடமும் ஓலாடு கொடுத்த எங்கள் தேவனாகி கற்ப பிள்ளைகளுக்கு செய்யும் இல்லாத பிள்ளைகளுக்கு விசா தவித்துக் கொண்டிருக்கிற விசா கிடைத்து வேலை இருந்தாலும் நல்ல வேலை இல்லாதபடி தவிக்கிற நல்ல வேலை இருந்தாலும் ஒர்க் பெர்மிட் இல்லாதபடி தவிக்கிற அநேக தேவ பிள்ளைகளுக்காக என் தெய்வம் இறங்கும்படியாய்